இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்குமான பிரச்சனை இப்போது ரொம்ப ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டி இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இஸ்ரேல் ஒரு பக்கம் காசாவை மொத்தமாக கேப்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களோட படைகளை உள்ளே அனுப்பிட்டு இருக்கப்போ, இப்போது ஹமாஸை சேர்ந்த பல முக்கியமான தலைவர்கள் பாகிஸ்தான் கிட்ட உதவியை கேட்டிருக்காங்க. பாகிஸ்தான் எப்படியாச்சும் இந்த போருக்குள்ளே வந்துடணும், இஸ்ரேலை ஒட்டுமொத்தமாக முடக்கணும்னா இப்போதைக்கு அது பாகிஸ்தானால் தான் முடியும்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பில்டப் பண்ணி எப்படியாவது இந்த போருக்குள்ளே இழுத்துட்டு வரணும்னு பார்க்குறாங்க. சரி, இவங்க சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உண்மையிலே பாகிஸ்தானால் இந்த இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக செயல்பட முடியுமா? பாகிஸ்தானை நியூக்ளியர் ஆர்ம்டு கண்ட்ரின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த போருக்குள்ளே இவங்க இழுக்கணும்னு பார்க்குறாங்க. அப்படி ஒருவேளை இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக பாகிஸ்தானால் நியூக்ளியர் வெப்பன்ஸை பயன்படுத்த முடியுமா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நானும் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trending. October ஏழாம் தேதி ஆரம்பித்த பிரச்சனை கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்தையும் தாண்டி ரொம்பவே சிவியராக இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் நடுவில் போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இந்த ஹமாஸ் அமைப்பு மேலே ஒட்டுமொத்த உலகமும் நிறைய தடைகளை போட்டாலும், நிறைய பேர் ஹமாஸ்க்கு எதிராக திரும்பினாலும், நிறைய இஸ்லாமியர்கள் குறிப்பாக வெளிநாட்டில் லண்டனில் வாழ்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை யூகே, ஜெர்மனி, யூஎஸ் இந்த மாதிரி நிறைய வெளிநாடுகளில் வாழுற இந்த இஸ்லாமியர்கள் ஹமாஸ்க்கு எதிராக நிறைய போராட்டங்களை அந்தந்த நாடுகளில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த போராட்டங்கள் எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேலே அதோட அடுத்த கட்டத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல சின்ன சின்ன குழுக்களாக சின்ன சின்ன வீதியில் இறங்கி போராட ஆரம்பிச்சவங்க இப்போ யூஎஸ் அந்த மாதிரி நகரங்களில் பெரும் படையாக நிறைய பேரணிகளை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க ப்ரோ ஹமாஸ்க்கு ஆதரவாக. இவங்க இப்படி ஹமாஸ்க்கு ஆதரவாக பண்ணுறது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை கொண்டு வருது. இவங்க என்ன இப்போ கோரிக்கையாக வைக்கிறாங்கன்னா, இந்த ப்ரோ ஹமாஸ் ரேலியில் ஈடுபடுறவங்க ஹமாஸ் பண்ணது தப்பாக இருந்தாலும், அதாவது அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த தாக்குதல்கள் ஒரு பக்கம் தப்பாக இருந்தாலும், இப்போ அந்த தாக்குதலை காரணமாக வச்சு மிகப்பெரிய இனப்படுகொலையை இஸ்ரேல் காசா ஸ்ட்ரிப்குள்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா எப்பவுமே இல்லாத அளவுக்கு அதிகப்படியான குண்டுகளை அவங்களோட ஏர்பிளேன்ஸ் மூலயமா கொண்டு போயிட்டு கண்ணா பின்னான்னு அந்த இடத்துல போட்டுட்டு வராங்க. அப்படி போடுறப்போ இந்த இடத்துல ஹமாஸ் குழுவினர் தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஒரு பக்கம் கிளைம் வச்சாலும் அதில் பாதிக்கப்படுறது அப்பாவி பொதுமக்களும் குழந்தைகளும் தான். ஏன்னா எந்த ஒரு இடத்துலையும் போர் சூழல் வரப்போ பொதுமக்கள் பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முதல் குறிக்கோளாக வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல இஸ்ரேல்ன்றது பொதுமக்களையும் சேர்த்து இந்த ஹமாஸோடவே அழிக்கணும்னுட்டு பெரிய அளவில் முயற்சிகள் எடுக்கிறதா இவங்க இந்த ப்ரொடெஸ்ட் பண்ணுறவங்க இஸ்ரேல் மேலே பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு சாதகமாக இருக்க நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து இஸ்ரேல் காசாக்குள்ளே பண்ணுறதை போர்க்குற்றமாகவும் மனித உரிமை மீறலாகவும் சொல்கிற நீங்கள் ஏன் அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த தாக்குதலை கண்டிக்கவே மாட்டேங்கிறீங்க? அன்னைக்கு திடீர்னு இஸ்ரேலுக்குள்ளே புகுந்தவங்க ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான நபர்களை கொன்று இருக்காங்களே, இவங்களை பெரும்பாலானவங்க அப்பாவி பொதுமக்கள் தானே, அப்பாவி குழந்தைகள் தானே, இவங்களை நிறைய பேரை இன்னும் பிணை கைதிகளை பிடிச்சி வச்சிருக்காங்களே, இதுக்கே நீங்கள் எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கன்னு சொல்லிட்டு அவங்க பக்கம் இருக்க கருத்துக்களை அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போது ரெண்டு தரப்புலையும் இந்த அளவுக்கு பிரச்சனைகள் அதிகமாக போயிட்டு இருக்கப்போ இப்போ தான் ஹமாஸோட முக்கியமான தலைவர்கள் நிறைய பேர் பாகிஸ்தானை இப்போ இந்த போருக்குள்ளே எப்படியாச்சும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு இந்த போருக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? பாகிஸ்தானில் இருக்க நபர்கள் ஏற்கனவே நிறைய பேர் ஹமாஸ்க்கு ஆதரவாக செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் பாகிஸ்தானில் இருக்க சில ஃபைட்டர்ஸ் ஹமாஸ்க்கு ஆதரவாக போராடுறதாகவும் காசாக்குள்ளே போயிட்டு போராடுறதாகவும் ஒரு தகவலானது வெளியில் வந்திருக்கு. இப்போது இவங்க என்ன பாகிஸ்தான் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, முஸ்லீம் நாடுகள்லேயே உலகத்தில் நிறைய முஸ்லீம் நாடுகள் இருந்தாலும் இந்த கண்ட்ரீஸில் நியூக்ளியர் பவரை கொண்டிருக்க ஒரே நாடு பாகிஸ்தான் மட்டும்தான். இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது, பாகிஸ்தான் கிட்டையும் அணு ஆயுதங்கள் இருக்குது. இப்படி இருக்கப்போ பாகிஸ்தான் இஸ்ரேலுக்கு நேரடியாக ஒரு எச்சரிக்கையை கொடுக்கணும். நீங்கள் வந்து காசாக்குள்ளே நடக்கிற இந்த அத்துமீறல்களை நிறுத்தலைனா, இல்லை ஹமாஸ்க்கு எதிராக செயல்படுறதை நிறுத்தலைனா நாங்கள் உங்கள் மேலே அணு ஆயுதத்தை பிரயோகிப்போம்னு சொல்லி கூட பாகிஸ்தான் இஸ்ரேலை பயமுறுத்தணும். அதை தான் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். அப்படி பண்ணாதான் இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே முடிக்க முடியும். அப்படி பண்ணலைன்னா காசான்ற ஒரு இடமே இருக்காது, பாலஸ்தீன்ற ஒட்டுமொத்த நாட்டையும் இஸ்ரேல் அழிச்சிருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இவங்க இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஆனால் உண்மையிலே பாகிஸ்தானால் இப்படி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் இப்படி ஒரு முடிவை எடுத்தாங்கன்னு இஸ்ரேலுக்கு தெரிஞ்சாலே அன்னையோட பாகிஸ்தானோட அழிவு ஆரம்பிச்சிடும்னு சொல்லலாம். என்னதான் பாகிஸ்தான் கிட்ட அணு ஆயுதங்கள் இருந்தாலும் அதை அவங்களால இஸ்ரேலுக்கு எதிராக பேச்சுக்கு கூட பயன்படுத்தும்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா இஸ்ரேல் ஒன்று இந்தியா கிடையாது. பாகிஸ்தான் பண்ணுறதையெல்லாம் அமைதியான வழியில் கையாளுறதுக்கு அவங்க யூஎஸ் சொல்கிறதே அவ்வளோ சீக்கிரத்தில் கேட்க மாட்டாங்க. அவங்களோட சேஃப்டியை மட்டும்தான் பார்ப்பாங்க. அவங்க நாட்டு மக்களுக்கு இல்லை அவங்களோட நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா யூஎஸ்ஆ இருந்தாலும் சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க. யூஎஸ் என்னதான் உதவிகள் பண்ணாலுமே இந்த நிலைமை அப்படின்னு இருக்கப்போ பாகிஸ்தான் மட்டும் இப்படி ஒரு த்ரெட்டை கொடுத்துருச்சுன்னா பாகிஸ்தானுக்கும் இஸ்ரேலுக்குமான போர் அப்போ ஆரம்பிச்சிரும். இப்படி ஆரம்பிக்கிற போரானது மூன்றாம் உலக போரில் தான் போயிட்டு முடியும். இப்போது பாகிஸ்தான் ஒருவேளை இப்படி ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சுட்டாங்கன்னா பாகிஸ்தான் எதை மையப்படுத்தி இந்த ரெக்வஸ்ட்டை வைப்பாங்க? முதல் காரணம் அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸை குறைக்கணுன்றது தான். அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நல்ல ஒரு நட்பு இருந்தாலும் இப்போ கொஞ்சம் காலமாக அந்த நட்பானது அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அப்படின்னு இருக்கப்போ ப்ரோ இஸ்ரேல் பாலிசியிலேருந்து பாகிஸ்தான் இப்படி ஒரு ரெக்வஸ்ட்டை வைக்கிறது மூலிமா அமெரிக்காவை கொஞ்சமாக அந்த பாலிசியை விட்டு பின்வாங்க வைக்கலான்னு பார்ப்பாங்க. ஏன்னா பாகிஸ்தான் என்ற நாடு இந்தியாவை கவுண்டர் பண்ணுறதுக்கு அமெரிக்காவுக்கு தேவை. அதே மாதிரி சைனா ஓரியன்டாக பாகிஸ்தான் போகாமல் இருக்கணுன்றதுக்காகவும் அமெரிக்கா அந்த இடத்துல யோசிப்பாங்க. ஸோ அதை வச்சு ஒரு கேமை இந்த இடத்துல ப்ளே பண்ணலான்னு பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ரெண்டாவது விஷயம் ஆன்டி இந்தியா சென்டிமெண்ட். ஏற்கனவே முஸ்லீம் நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் பல பிரச்சனைகள் ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த பாகிஸ்தான் என்ற நாடு எவ்வளோ முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியா எடுத்திருக்க இந்த ப்ரோ இஸ்ரேல் ஸ்டாண்டையும் ஒரு காரணமாக வச்சு அங்கே பாருங்க, இந்தியான்ற நாடு ஒட்டுமொத்த முஸ்லீம்களுக்கும் எதிராக திரும்பிட்டு இருக்கு, இதை நம்ம கவுண்டர் பண்ணணும்னா நம்ம இந்தியாவை எதிர்த்தாகணும்னு சொல்லிட்டு ஆன்டி இந்தியா மைண்ட் செட்டை விதைக்கிறதுக்காகவும் இப்படி ஒரு ஸ்டாண்டை பாகிஸ்தான் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. மூணாவது மிக முக்கியமான காரணம் என்னன்னா, முஸ்லீம் நாடுகள் எல்லாம் ஒன்றா இருந்தாலும் ஆனால் அந்த முஸ்லீம் நாடுகளே பாகிஸ்தானை அந்த அளவுக்கு மதிக்க மாட்டாங்க. ஏன்னா பாகிஸ்தானை பற்றி எல்லா நாடுகளுக்கும் தெரியும். அப்படி இந்த முஸ்லீம் நாடுகளுக்கு மத்தியில் தன்னோட இன்ஃப்ளூயன்ஸை இன்னும் பாகிஸ்தான் அதிகமாக்கணும்னா அவங்க இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக ஏதாச்சும் செஞ்சு தான் ஆகணும். அப்படி இருக்கப்போ இதை ஒரு சான்ஸாக பயன்படுத்தி கூட இந்த ஹமாஸோட இந்த கோரிக்கையை பயன்படுத்தி கூட இஸ்ரேலுக்கு அகென்ஸ்டான கருத்துக்களை பாகிஸ்தான் கூறி முஸ்லீம் நாடுகளுக்கு மத்தியில் தன்னோட ஆளுமையை மேபி நிலைநிறுத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு தரப்பில் இருக்கவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மூணு விஷயம் மேபி பை சான்சஸ் நடந்தால் நடக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் எதுவுமே நடக்காதுன்னே சொல்லலாம். ஏன்னா இஸ்ரேலுக்கு அகென்ஸ்டாக எந்த ஒரு நாடுமே சரி அவங்களோட கருத்துக்களை அவ்வளோ சீக்கிரத்தில் சொல்லிட மாட்டாங்க. ஏன்னா எல்லா நாடுகளுக்குமே இஸ்ரேல்ன்றது தேவை. அது ஜியாகிரபிக்கலாக இருந்தாலும் சரி, இல்லை ட்ரேட் வைஸ் இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இஸ்ரேல்ன்ற ஒரு நாடு தேவைப்படுறப்போ அவங்க ஓப்பனாகவே எந்த ஒரு வார்த்தையும் இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக கொடுக்க மாட்டாங்க. ஏன் இவ்வளோ பேசுகிற முஸ்லீம் நாடுகளே இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக இன்னும் பெருசாக எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்கல. ஹமாஸ் இந்த அட்டாக்கை பண்ணது காரணமே இந்த இடத்துல காசாவுக்குள்ளே ஏற்கனவே இஸ்ரேல் வந்து பல அத்துமீறல்களை பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய நபர்கள் அங்கே போயிட்டு சுடுறது, இல்லை அங்கே இருக்க நபர்களை வேறு இடத்துக்கு மாற்றுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகளை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கப்போ தான் நம்ம இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை பண்ணிட்டோம்னா ஒட்டுமொத்த அரபுலகமும் நமக்கு பின்னாடி நிற்கும், முஸ்லீம்களுக்கு ஒரு பிரச்சனை முஸ்லீம் நாடுங்க எல்லாமே ஒன்றா இருக்கும்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு தாக்குதலை அவங்க பண்ணதாகவே ஆரம்பத்தில் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் ஹமாஸ் நினச்சது அந்த இடத்துல அப்படியே உல்டாவாக மாறிடுச்சு. எந்த ஒரு நாடுமே ஹமாஸுக்கு ஓப்பனாக சப்போர்ட் பண்ணல. ஏன் இவ்வளோ பேசிகிட்டு இருக்க ஈரான் கூட நிறுத்துங்க நிறுத்துங்க, இஸ்ரேல் நிப்பாட்டுங்க, இல்லைன்னா நாங்கள் உங்க கூட பிரச்சனை பண்ணுவோம், ஹெஸ்புல்லா கூட எல்லையில் சின்ன சின்ன பிரச்சனைங்க பண்ணிட்டு இருந்தாலும் இன்னும் எந்த ஒரு அமைப்புமே ஹமாஸ்க்கு டைரெக்டாக சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கலை. அவங்க இறங்குவாங்களான்றதே பெரிய சந்தேகம் தான். இப்படி இவங்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லாதப்போ இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக இந்த நாடுகள் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க அந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பாகிஸ்தான் என்னதான் ஒரு நியூக்ளியர் பவர் கண்ட்ரியாக இருந்தாலும் அந்த நாட்டால் இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா, இல்லை இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஸ்டாண்டையே எடுத்துட முடியுமான்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.